Hi guys, welcome to Abi's Farm. இன்றைக்கி நம்ம ஹார்வெஸ்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறது. ஸோ என்ன ஹார்வெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காங்க. சூப்பராக தரமாக இருக்குது. நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் தான் இதுவே. இன்னும் நல்லா இவ்வளோ பெருசு வரும். அதனால் சரி நான் கொஞ்சம் முன்னாடியே கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கட் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு ஒரு செடியில் ஒரு ஒரு கத்திரிக்காய். இங்கே ஒரு செடியில் கத்திரிக்காய் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். இன்றைக்கி கத்திரிக்காய் ஹார்வெஸ்டிங் இவ்வளோ தான். நிறைய பூக்கள் வந்திருக்கு. அடுத்தது பார்ப்போம் எவ்வளோ கத்திரிக்காய் வருதுன்னு.